சூழ்நிலை காரணமா எத்தனையோ நண்பர்கள் எதிரெதிர் துருவங்களா மாறினதை நம்ம பார்த்திருப்போம். அப்படிதான் விஜயகாந்தினுடைய வாழ்க்கையிலுமே ஒண்ணு நடந்திருக்கு. அதுவும் ஒரு பிரபல நடிகரால தான் விஜயகாந்த் சினிமாவுக்குள்ளேயே நுழைஞ்சிருக்காரு. ஆனா அதுக்கப்புறம் எதிரெதிரா மாறிட்டாங்க. அப்படி ஒரு சுச்சுவேஷனும் அமைஞ்சிருக்கு. வேலூர்ல குமரேசன் அப்படிங்கிற கணேஷ்ங்கிற ஒருத்தர் திரையரங்குல டிக்கெட் கிழிக்கக்கூடிய வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அப்போ அந்த திரையரங்க ஓனருக்கும் இயக்குனர் நாராயணசாமிக்கும் நல்ல பழக்கம் ஏற்படுது. இதோடைய காரணமா அவர் குமரேசனை நாராயணன் கிட்ட வேலைக்கு அனுப்புறாங்க. அப்புறம் நாராயணன் தன்னுடைய ஆபீஸ் பாயா குமரேசனை வச்சிருக்காரு. அந்த டைம்ல தான் விஜயராஜ் அப்படிங்கிற ஒருத்தர் மதுரையில இருந்து வாய்ப்பு கேட்டு நாராயணனா அணுகுறாரு. குமரேசனும் மதுரைக்காரர் அப்படிங்கறதுனால விஜயராஜ பார்த்தோன்னே அவருக்கு ரொம்பவே பிடிச்சு போயிருச்சான். அப்புறம் என்ன, அவருக்கு வாய்ப்பு கொடுக்க சொல்லி குமரேசன் நாராயணன் கிட்ட கேக்குறாங்க. ஆனா அந்த டைம்ல அவரால வாய்ப்பு கொடுக்க முடியல. ஆனா அதுக்கப்புறமா ஒரு சந்தர்ப்பத்துல விஜயராஜ் ஹீரோவா வச்சு நாராயணன் படம் எடுக்க அதுல உதவி இயக்குனரா குமரேசன் வேலை பாக்குறாரு. அந்த படம் தான் சிவந்த கண்கள். அதுல விஜயராஜா நடிச்சவரு விஜயகாந்த். அது மட்டும் இல்லாம குமரேசனா வேலை பார்த்தவரு ராமராஜன். ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நட்பா பழகிட்டு வந்தாலும் அதுக்கப்புறமா இரு துருவங்களா மாறி தனித்தனியா பிரிஞ்சு போயிட்டாங்க. விஜயகாந்தினுடைய திருமணம் கலைஞர் கருணாநிதி ஆசீர்வாதத்தோட நடைபெற்றது. விஜயகாந்தோட தங்க மாதிரி இருக்கிறவங்க தான் நடிகை நளினி. ராமராஜன் நளினிய எம்ஜிஆர் முன்னிலையில திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. சோ இவங்க எப்படி எதிரெதிர் துருவங்களா மாறினாங்க அப்படிங்கிற கதையை தான் சிவந்த கண்கள் படம் மூலமா சொல்லியிருக்காங்க போல.